ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் தீர்ந்து போச்சு. ஸோ அதை ரெடி பண்ணி வச்சிடலான்னு தான் திங்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா 1 கிலோ செட்டு. 1 கிலோ வாங்கணும் அப்படின்னா எனக்கு 3 மந்த்ஸ் வரும். நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். அது இல்லாமல் அடிக்கடி நாங்கள் வெளியில் போயிடுவோம். ஸோ that நமக்கு வந்து 3 மந்த்ஸ் கிட்டே வரும். இந்த மசாலா ஜாமான் எல்லாத்தையுமே வாங்கி நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. மிளகாலாம் அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா க்ரஷ் ஆகணும், உடஞ்சி போகணும். அந்த பதத்துக்கு வர்ற மிளகுக்கு நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அது எல்லாத்தையுமே வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா தான் ரெடி பண்ணி தருவாங்க. இப்போ நம்மளே ரெடி பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகா, மல்லி, ஜீரகம், சோம்பு, கடலைப்பருப்பு, கடுகு, மிளகு, வெந்தயம், கொஞ்சம் அரிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெருங்காயம், கசகசா எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை கறி மசாலா பட்டை வந்து எனக்கு போட பிடிக்காது. ஸோ that நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நான் நல்லா வெயிலில் உணர்த்தி எடுத்தாச்சு. இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்து எடுத்துட்டு அதை கொண்டு நல்லா காய வச்சுட்டு ஆற வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் நம்ம மெஷினில் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா பவுட்ரு அரைச்சி கொடுத்துருவாங்க. மசாலா ஸ்மெல்லும் சரி, மசாலா வறுக்கும் போது வர ஸ்மெல்லும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது இங்கே வீட்டில் மட்டும் இல்லாமல் நம்ம ரைஸ் மில் பக்கம் போனாலே அந்த ஸ்மெல் வந்துட்டு அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கேயே காய வச்சு எடுத்துகிட்டு வந்தால் பெஸ்ட்டு. இன்கேஸ் நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா உடனே அதை எடுத்து காய வச்சு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைங்க. நீங்கள் ஹீட்டாகவே வச்சிட்டிங்க அப்படின்னா பொடியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் குழம்பும் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு கலர் இருக்காது. நான் பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ் ஆகட்டும் வெஜ் ஆகட்டும் எல்லாமே இந்த ஒரு பொடியில் மட்டும்தான் செய்வேன். இதுக்குன்னு தனியாக எந்த விதமான பொடியும் ஆட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி பேக்கெட் மசாலா எனக்கு சுத்தமாக செட் ஆகாது, அது நல்லது இல்லவும் கூட. ஸோ that வீட்டிலே ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்கேஸ் வாழைக்காய் பொரிக்கிறதுனால நான் இந்த மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணுவேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்படி தான் ரெடி பண்ணுவீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அம்மா வீட்டில் இந்த பொடி ரெடி பண்ணாங்க அப்படின்னா அதை அரிசி வறுக்கும் போதே நாங்கள் எடுத்து சாப்பிட்ருவோம். அரிசி ஆகட்டும் பருப்பாகட்டும் அந்த ஃப்ரை பண்ணது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்க. அம்மா ரெடி பண்ண காலமெல்லாம் போய் இப்போ நம்மளே ரெடி பண்ணுறோம். காலங்கள் சீக்கிரமாகவே ஓடிட்டுருக்கு. நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.